அன்பு என்னும் வார்த்தைக்கு அர்த்தம் தேடி அலைந்தேன். அழகே என் ஆஷா, உன்னை பார்க்கும் முன்வரை. எல்லாரும் சொல்றாங்க இதயத்துல கல் இருக்குன்னு சொல்லி. அவங்களுக்கும் என்னடி தெரியும் என் இதயத்துல நீ ஒரு சிற்பமா இருக்கேன்னு சொல்லி.
ப்ரோ, நீ வேற லெவல்ல பின்றியே ப்ரோ. பேசி பேசி கரெக்ட் பண்ணிடுவாங்க. பேசி பேசி கரெக்ட் பண்ணிடுவாங்களா?
மும்முடிச்சு போட எனக்கு முற்றிலும் சம்மதம். காதலித்து கரம் பிடித்து வாழ வேண்டும் அனுதினம். முடி நரைத்து தோல் சுருங்கி கூன் விழுந்து போனாலும் தமிழ் போலே என்னாலும் நம் காதல் அழியாதே. என்னவளே என் உயிர் ஆஷா.
ப்ரோ, எனக்கு ஒரு ஒரு நோட் பேட் எடுத்து வந்து தரேன். எனக்கு ஒரு பத்து லைன் இது மாதிரி எழுதி கொடுத்துட்டு போயிட்டீங்கன்னா.
யாரோடு எங்கு எனக்கென்ன பேச்சு, நீதானே கண்ணே நான் வாழும் மூச்சு, வாழ்ந்தாக வேண்டும் வா வா கண்ணே, ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடு.